வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. இது என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டால் உடனே கமெண்ட்டில் என்னங்க இது செம்பருத்தி பூ, அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, கலர் கலரான ஹைப்ரிட் செம்பருத்தி நிறைய இருக்குது, இது செம்பருத்தி பூ அப்படின்னு சொல்லிடுவீங்க. உண்மையை சொல்லப்போனால் இது செம்பருத்தி பூவே கிடையாதாங்க. அப்போ இதனுடைய பேர் என்னப்பா? நம்ம மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அதனுடைய பேர் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வாங்க வீடியோவில் சொல்கிறேன். அப்போ உண்மையான செம்பருத்தி பூ எது? செம்பருத்தி அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். செம்பருத்தி பூ, உண்மையான செம்பருத்தி பூ எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோபீட்டு, உயிர் உரங்கள், புண்ணாக்கு, செம்மண், தரமான மண்கலவை, லிக்விட் ஃபெர்டிலைசர்னு எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். பொருட்கள் கொரியர் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னைனா நீங்கள் உங்களுக்கு டோர் டெலிவரியாக பண்ணலாம், டெலிவரி சார்ஜஸ் தனியாக வரும். இதுதாங்க அந்த உண்மையான செம்பருத்தி பூ. செம்பருத்தி அப்படின்னாலே இதுதான் அந்த செடி. என்னடா அது செம்பருத்தி செடின்ட்டு வேறு ஏதோ செடியை காட்டுன்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு மரவள்ளி கிழங்கு குச்சி இலை மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு. இதுதான் செம்பருத்தி செடி. வாங்க அதனுடைய முழுமையான வளர்ச்சி அப்படியே பார்க்கலாம். இந்த செடியை வந்து ஒரு சித்த மருத்துவர், நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருப்பேன், நாட்டு மாடுலாம் வச்சுருப்பாரு, நிறைய மூலிகை செடியெலாம் வளர்த்துட்ருக்காரு அவர். தான் இந்த செடியை என்கிட்ட கொடுத்தாரு. சரி, நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, கொஞ்சம் நல்ல தரமான மண்கலவெல்லாம் பண்ணி இந்த செடியை வந்து கரெக்டாக டிசம்பர் எண்டில் நார ஆரம்பித்தேங்க நான். அதை தைப்பட்டன்னு நினச்சிக்கிங்க. டிசம்பர் எண்டில் நான் நட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். செடி அப்படியே நல்லா தான் வளர்ந்துட்டு வந்தது. நடுவில் நடுவில் நம்ம இந்த உரங்கள் கொடுக்குறது, மண்புழு உரம் கொடுக்குறது, மீன் அமிலம் கொடுக்குறது, பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் அப்படின்ட்டு ரெகுலர் பராமரிப்பு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தேன். அப்படியே நல்லா நீண்டுக்கிட்டே போச்சு, குச்சி மாதிரி அப்படியே நீண்டுக்கிட்டே போவே என்னடா இது ரொம்ப நீட்டாக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொனை கிளையை மட்டும் நான் என்ன பண்ணேன், ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அந்த முனை கிளையை கட் பண்ணோன்னா கீழே இருக்கிற பக்க கிளைகள் கொஞ்சம் உடனே வரும். அது என்னவோ அந்த செம்பருத்தி பூ நம்ம கண்ணில் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அந்த நுனி குருத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த நுனி குருத்தை மட்டும் ரொம்ப ஹைட்டாக போகுதுன்னு கட் பண்ணி விட்டேன். அப்போ தான் பக்க கிளைகள் கொஞ்சம் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். உரம் வந்து ஊட்டமேற்றிய மண்புழு உரங்க, போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரம், மண்புழு உரம் தனித்தனியாக போகிறதுக்கு பதிலாக எல்லாமே அப்படியே மொத்தமாக இருக்கும் நம்மக்கிட்ட. உங்களுக்கு வேணும்னா அது கிடைக்கும். அந்த உரம் ஒரு கைப்பிடி அளவு சும்மா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தூவிட்டு வந்தேன். உள்ளே வந்து ஒரு மாதிரி மொட்டு மாதிரி வர ஆரம்பிச்சது. ஓ, இதுதான் பூ பழுகுது அப்படின்னு நினச்சா உள்ளே அதுக்குள்ளேயே ஒரு மொட்டு இருக்குங்க. அந்த மொட்டு என்ன ஆகுது, நாளடைவில் அப்படியே கொஞ்சம் பெருசாகி அந்த மொட்டு பெருசான உடனே அழகாக பூ மாதிரி விரிய ஆரம்பிச்சதுங்க. நண்பர்களே பார்த்துக்குங்க, இதுதான் ஒரிஜினல் செம்பருத்தி. நம்ம மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் நம்ம வளர்க்குறது வந்து செம்பருத்தி கிடையாது. இதுதான் ஒரிஜினல் செம்பருத்தி பூ. இந்த பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்காங்க. என்கிட்ட இந்த செடியை கொடுக்கும்போதே அந்த மருத்துவர் என்ன சொன்னார், இதனுடைய பூக்களை நீங்கள் சேகரித்து வைங்க அப்படின்னாரு. காலையில் நல்லா பூ பூக்கும், அதுக்கப்புறம் வாடி போய் எங்கன்னா காற்றுல பறந்து போயிடும். ரொம்ப உன்னிப்பாக இதே மாதிரி ஒரு 5-6 பூ கொட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறமா காலையில் வர உடனே கொஞ்சம் பூ பூத்துருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து மதியமாக வந்துட்டு அந்த பூவை நான் சேகரித்து வைக்க ஆரம்பித்தேன். அந்த பூவை சேகரித்து எனக்கு கொடுங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்கார், அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ எல்லாத்தையும் அவர் வாங்கிக்கினார். ஒரு 4 பூ 5 பூ தான் இருக்கும். அந்த பூ அவர்கிட்டயே நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த பூக்களை கட் பண்ணிட்ட பிறகு அதில் ஒரு சின்னதாக ஒரு காய் மாதிரி வர ஆரம்பிச்சது. இது என்னடா இது காய் மாதிரி வருதே, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா ஒரு 2.5 மாதம் இருக்குங்க, போய் பார்க்குறேன் அந்த காய் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. இது வரைக்கும் நான் பருத்தி செடி எப்படி வரும்னு எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் ஒரிஜினல் செம்பருத்தி செடி அப்படின்ற மாதிரி முதல்ல பூ வந்து அதுக்கப்புறமா காய் வருது பாருங்க. இந்த காய் தான் வெடித்து இதுலேருந்து பருத்தி வரும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து செம்பருத்தி அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு செம்பருத்தின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு? முதல்ல மொட்டு வருது, அந்த மொட்டு விரிஞ்சு பூவாகுது. அந்த பூ கொட்டிட்ட பிறகு ஒரு சின்ன காய் வந்து அதுக்கப்புறமா அந்த காய் பெருசாகி அப்புறமா ஒரு 3 மாதம் கழித்து அந்த காயிலேருந்து வெடிப்பு வெடித்து அதுலேருந்து பஞ்சு வருதுங்க. ஒரு 3 மாதம் கழித்து போய் பார்க்குறேன், அப்போ தான் அந்த காய் வந்து வெடித்து காஞ்சி அது உள்ளேருந்து பஞ்சு வருது. இதுதான் உண்மையான பருத்தி. அந்த அதுக்குள்ளே தான் விதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாட்ச் பண்ணுறேன். உண்மையை சொல்லப்போனால் நம்மளை நம்பி ஒரு செடியை கொடுத்துருக்காங்க, ரொம்ப கண்ணும் கருத்தமாக வளர்க்கணும்னு இதுக்கு ரொம்பவே மெனக்கட்டேங்க நான். எதனா ஆகிட போகுதுன்னு போய் பார்க்குறது, எதனா மாவு பூச்சி எதனா பூச்சி தாக்கத்தில் வந்திருக்கா, அடிக்கடிக்கு அக்னி அஸ்திரம் கொடுக்குறது, பஞ்சகவ்யா கொடுக்குறதுன்னு அப்படியே நம்ம ரெகுலர் பராமரிப்பாக அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா அறுவடை ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டாக ஒரு 3.5 மாதம், 3.5லேருந்து ஒரு 4 மாதம் இருக்கும். அந்த பஞ்சு வந்து நம்ம உடனே எடுத்துடக்கூடாது. அந்த பஞ்சு வெடித்து அப்படியே அந்த பஞ்சு வந்து காற்றுல பறக்கிற மாதிரி வரணும். இந்த மாதிரி வரும்போது பருத்தி ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பருத்தி அறுவடை செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம பருத்தி பால் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி நாட்டு பருத்தியில் வந்த அந்த கொட்டையை எடுத்து தான் பருத்தி பால் செய்யணும். ஆனால் இப்போ நம்ம மோஸ்ட்லி அதிகமாக கிடைக்கிறது வந்து இந்த பிடி பருத்தி அப்படின்ட்டு நிறைய ஹைப்ரிட் பருத்தி தான் கிடைக்குது. ஒரிஜினல் பருத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நாட்டு ஒரிஜினல் பருத்திங்க. இந்த பருத்தி நம்ம கலெக்ட் பண்ணி இந்த பருத்தியை வச்சு நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அந்த விளக்கு இப்போ எரிய வைக்கிறதும் சரி, திரியாக யூஸ் பண்ணுறதும் சரி, அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியல.
விளக்கு திரிக்கு யூஸ் பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொன்னார் அவர். இந்த பருத்தியெல்லாம் நம்ம ஆடியே நம்ம தயாரித்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த செடியை வந்து நம்ம க்ரோ பேக்கில் வளர்த்ததுனால கொஞ்சம் சின்ன ஹைட்டாக தான் வளர்ந்துருக்குங்க. ஆனால் நம்ம தரையிலலாம் வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12 அடி 15 அடிலாம் போகுமா, பெரிய பெரிய கொஞ்சம் மரம் மாதிரி வளரும் அப்படின்னு சொன்னார் அவர் கொடுக்கும்போதே. நம்மளால் க்ரோ பேக்கில் தான் வளர்க்க முடியும் டெரஸ் கார்டனில். இந்த விதைகள் கொஞ்சம் நிறைய சேகரித்து வச்சுருக்கேங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை நான் நாத்தாவே கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா விதைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை நாற்று விட்டு நிறைய நண்பர்களுக்கு நாத்தாவே கொடுக்க பார்க்குறேன். இதுலேருந்து விதை எடுக்கிறதாங்க போராடிட்டு இருந்தேன். ஏன்னா பஞ்சுலாம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தது. இதான் அதனுடைய விதைகள். நாட்டு செம்பருத்தி விதை இதுதான். ஓகே, உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிரித்ததில் நம்மளுக்கு கிடைச்ச செம்பருத்தி பஞ்சு இதுதாங்க. என்னடா இது ஹாஸ்பிட்டலில் டிஞ்சர் வைக்கிற பஞ்சு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? உண்மையான பருத்தி பஞ்சு இதுதாங்க. இதில் தான் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று தான் விளக்கு திரி போடுறது. அந்த பஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கையிலேயே நல்லா உருட்டி உருட்டி விளக்குக்கு நம்ம திரியாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு திரி செய்ய ஆரம்பித்தேங்க. சப்போஸ் நீங்கள் யாருன்னா இந்த செடியை நான் வளர்த்துருக்கேங்க, இது எனக்கு தெரியும் ஒரிஜினல் செம்பருத்தி தான் அப்படின்னா இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா விளக்கு திரி போட்டுட்டு விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏதோ நம்மளை நம்பி ஒரு செடியை கொடுத்தாங்க. அந்த செடியை காப்பாற்றி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விதையும் சேகரித்து வச்சுருக்கோம். அந்த இருக்கிற விதைகளை வச்சு நம்ம மாடி தோட்டத்துலேயும் சரி வீட்டு தோட்டத்துலேயும் இதை பரவலாக்கம் நம்ம பண்ணிடலாம். அப்போ நம்ம மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் வளர்க்குற இந்த பூவுக்கு பேர் என்னங்க? இதை நாங்கள் ரொம்ப நாளாகவே செம்பருத்தின்னு தான் சொல்லிட்டு இருக்கோன்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட கேட்டதுக்கு இதனுடைய பேர் வந்து செம்பருத்தம், செம்பருத்தம் அப்படின்னு சொன்னார். செம்பருத்தி கிடையாதுங்க, செம்பருத்தம். நானும் இந்த விஷயத்த முதல் முறையாக கேள்விப்படுறேங்க. உங்களை மாதிரியே தான் நானும். எல்லாருமே வந்து நம்ம செம்பருத்தி செடினா அதுதான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இதுதான் உண்மையான செம்பருத்தி பூ. கலரே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த பூவில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இந்த பூவை நான் சேகரித்து நிறைய கஷாயங்கள் குடிக்கிறதோ என்ன பண்ணுறதோ இதனுடைய மருத்துவ குணம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? இதுதான் உண்மையான செம்பருத்தி பூ. நம்ம வீட்டில் வளர்க்குறது எல்லாமே ஹைப்ரிட் என்ன வளர்க்குறோமோ அதுக்கு பேர் செம்பருத்தம். நம்ம வீட்டில் நார்மலாக வளர்க்குற அந்த செம்பருத்தியை ஏன் செம்பருத்தம் அப்படின்னு சொல்கிறோன்னா அதில் வந்து லாஸ்ட்டாக அந்த காய் வந்து பருத்தி வரணும், அதுக்கு தான் அதனுடைய பேர் செம்பருத்தின்னு வச்சுருக்காங்க. அப்போ இதனுடைய பேர் வந்து செம்பருத்தம் தான். இந்த செடி, இந்த செம்பருத்தி செடியை பற்றி கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் நான் முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இந்த செடியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த செம்பருத்தி செடி கிடையாது, அது செம்பருத்தம் செடி. இதுதான் உண்மையான செம்பருத்தி செடின்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.